வணக்கம் மக்களே. கோப்பையை வெல்லாத அணிகளுக்கான ஆண்டா 2025 ஆர்சிபியை தொடர்ந்து சாதிச்சு காட்டியிருக்காங்க தென்னாப்பிரிக்கா. கேப்டன் BAVUMAவுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு நம்ம KOHLI. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சர்வதேச cricket ல ஒரு சில அணி திறமை வாய்ந்த வீரர்கள் இருந்தும் கோப்பையை வெல்வாங்க அப்படின்னு எல்லாராலையும் கணிக்கப்பட்டு இருந்தும் முக்கியமான கட்டத்துல பதற்றம் காரணமா கால வாரிடுவாங்க. அப்படி ஒரு அணி இருக்கு அப்படின்னா அதுதான் தென்னாப்பிரிக்கா. ஆஸ்திரேலியாவுக்கு சரிசமமா பலமான அணி அப்படின்னு ரசிகர்களால போற்றப்படும் தென்னாப்பிரிக்கா அணியில பல ஜாம்பவான் வீரர்கள் இருந்திருக்காங்க. வேகப்பந்து வீச்சு, பேட்டிங் இப்படின்னு எல்லாத்துலயுமே பலமான அணியா இருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்கா இதுவரைக்கும் பெரிய ஐசிசி தொடர்ல வென்றதே கிடையாது. நிறவரி கொள்கையை ஒழித்த காரணத்தை அடுத்து 1992ஆம் ஆண்டு சர்வதேச cricket ல திரும்பவும் தென்னாப்பிரிக்கா அணி நுழைஞ்சாங்க. இந்த 34 வருஷத்துல தென்னாப்பிரிக்கா அணி ஒரே ஒரு முறை தான் 1999ஆம் ஆண்டு ஐசிசி நாக் அவுட் கோப்பையை கைப்பற்றியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் பல்வேறு வாய்ப்புகளை தென்னாப்பிரிக்கா அணி கோட்டையை விட்டிருக்காங்க. 1999 உலக கோப்பை ஆட்டத்துல அரையிறுதியில ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக கடைசி ஓவர்ல வெற்றிக்கு 9 ரன்கள் தேவைப்பட்ட நிலையில க்ளூஸ்னர் கடைசி ஓவரோட முதல் 2 பந்துகள்ல அடிச்சு போட்டியை சமன் செஞ்சாரு. இருந்தாலும் இன்னும் 4 பந்துகள் எஞ்சிய நிலையில கைவசம் ஒரு விக்கெட் இருக்க ஒரு ரன் எடுத்தா தென்னாப்பிரிக்கா அணிக்கு வெற்றி அப்படின்ற நிலை இருந்துச்சு. ஆனா அந்த பதற்றத்தை கூட கையால தெரியாத தென்னாப்பிரிக்கா அணியினர் ரன் அவுட் ஆகி இறுதி போட்டிக்கு செல்ற வாய்ப்பை இழந்ததோட உலக கோப்பையை கைப்பற்றும் வாய்ப்பையும் தீவினடிச்சிட்டாங்க. இது மாதிரி பல உலக கோப்பையில அரையிறுதி வரைக்கும் போய் வெளியேறிய தென்னாப்பிரிக்கா அணி T20 உலக கோப்பை 2024ஆம் ஆண்டு திரும்பவும் இறுதி போட்டி வரைக்கும் வந்து இந்தியா கிட்ட தோல்வியை தழுவுனாங்க. அதுலயும் வெற்றிக்கு பக்கத்துல வந்து கடைசி கட்டத்துல சாக் ஆகி விக்கெட் இழந்துட்டாங்க. இதன் காரணமா தென்னாப்பிரிக்கா அணியை பலரும் சோக்கர் அப்படின்னு தான் அழைப்பாங்க. ஆனா 2025ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா அணிக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுத்திருக்குது. பல தோல்விகளை மட்டுமே பெற்று வந்த அணிகள் முதல் முறையா கோப்பையை வென்றிருக்காங்க. சர்வதேச cricket ல எப்படி தென்னாப்பிரிக்கா அணியோ அதே மாதிரி தான் IPL தொடர்ல 18 வருஷமா கோப்பையை வெல்ல முடியாம RCB அணி தவிச்சாங்க. இந்த தொடருக்கு முன்னாடி 3 முறை IPL இறுதிப் போட்டி வரைக்கும் போய் தோல்வியை தழுவினாங்க RCB. ஆனா 2025ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 3ஆம் தேதி நடைபெற்ற இறுதிப் போட்டியில RCB அணி முதல் முறையா கோப்பையை வென்ற நிலையில அடுத்த 2 வாரத்துல தற்போது தென்னாப்பிரிக்கா அணியும் தங்கள் மீதான சாபத்தை முறியடிச்சிருக்காங்க. இதனால 2025ஆம் ஆண்டு சோக்கஸ் அணி அப்படின்னு ரசிகர்கள் பாராட்டி வராங்க. இந்த நிலையில நம்ம virat kohli captain BAVUMAவை தொடர்பு கொண்டு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. சரித்திர சாதனையை பண்ணிருக்கீங்க அப்படின்னு பாராட்டும் தெரிவிச்சிருக்காரு virat kohli. RCB கோப்பையை வாங்கினப்பவே ரசிகர்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, எப்படியும் southafrica தான் இந்த தடவை கோப்பையை வின் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா RCBயே 18 வருஷத்துக்கு அப்புறம் கப்பு வாங்குறாங்க அப்படின்றப்போ அப்ப கண்டிப்பா இவ்வளவு நாளா வெயிட் பண்ண southafricaவும் கப்பு வாங்குவாங்க தானே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே யோசிச்சாங்க. அதே மாதிரி தான் நடந்திருக்கு. ஆஸ்திரேலியாவை காலி பண்ணி கோப்பையை ஏந்திருக்காங்க southafrica. நன்றி, வணக்கம்.